Hi, வணக்கம். இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேயே பாரம்பரிய ஆடைகளின் உலகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நம்மளோட TradiBha ஷோரூம்க்கு தாங்க வந்திருக்கோம். ஸோ லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் அப்படின்னாலே திருப்பூரில் TradiBha தான். ஏன்னா ஜஸ்ட் பார்ன் பேபியில் ஆரம்பித்து உங்கள் வீட்டு பெண் குழந்தைகள் இல்லை வளர்ந்த இளம் பிள்ளைகள், அதுக்கு மேலே நம்ம அம்மா ஏஜில் இருக்கிறவங்களுக்கு, பாட்டி ஏஜில் இருக்கிறவங்களுக்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக பெண்களுக்கான பிரத்யேகமான ஷோரூம். அதுவும் இப்போது ஃபெஸ்டிவல் ஆஃபராக எக்கச்சக்கமான ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே என்னென்ன கலெக்ஷன்ஸ் எல்லாம் இருக்குது, ஸோ என்னென்ன ஆஃபர்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம் வாங்க. நம்ம திருப்பூர் TradiBha எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் வந்துட்டீங்கன்னா அந்த ரவுண்டானாங்க, ரவுண்டானாக்கு பக்கத்துலேயே கல்யாண் பெட்ரோல் பங்க்குக்கு ஜஸ்ட் தொட்ட மாதிரியே அமைஞ்சிருக்கக்கூடியது தான் நம்மளோட TradiBha showroom. So first பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பட் இப்போ என்ன ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் இருக்குது அப்படிங்கிறத நான் காமிச்சிடுறேன். ஏன்னா எக்ஸ்க்ளூசிவாக ஃபஸ்ட்டு எதிர்பார்க்கக்கூடியதே வந்துட்டு ஒரு சுடிதார் இல்லை குர்த்தி கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினைப்போம் இல்லையா? அப்படி பார்க்கும்போது ஒரு செம்மையான ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு கலெக்ஷன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத காமிச்சிட்டு என்ன ஆஃபர்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு அவங்கக்கிட்டே நம்ம கேட்டுருவோம். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா வந்துட்டு பிளாசோ செட்டுங்க. இது வந்து பிளாசோ பேண்ட் அண்ட் அதோட டாப் அப்படியே வந்துடும். ரெண்டுமே மேட்சிங். நம்ம வந்துட்டு தனியாக எதுவும் மேட்ச் பண்ண வேண்டியதில்லை. லெகின் டாப் மாதிரி அந்த மாதிரி எல்லோக்கு எல்லோ மேட்சிங்காக பேண்ட் அண்ட் டாப். இதை வந்து நம்ம சொல்லுவோம்ல 2 பீஸ் செட்னு, அந்த மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்துட்டு பிரிண்டட் டிசைன்ஸ் இதை மேட்ச் பண்ணியிருக்காங்க பாருங்களேன். அந்த பேண்ட்டு நமக்கு இப்படி மேட்ச் பண்ண தெரியாதுல்ல, ஏன்னா பேண்ட்டு பொறுத்த வரைக்கும் அப்படியே ஸ்ட்ரைப் டிசைன்ஸ் கொடுத்து பேண்ட்டோட அந்த கலர் இங்கே மேட்ச் ஆகுற மாதிரி குட்டி குட்டியாக ஃப்ளவர் டிசைன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. தென் இது வந்து காட்டன்லேயே பிளாசோ செட்டுங்க. பியோர் காட்டனில் நல்லா குளுக்குளுன்னு இருக்குது மெட்டீரியல் தொட்டு பார்க்கும்போதே. அதுவுமே எல்லோ கலர் பேண்ட்டு, இதை அப்படியே மேட்ச் பண்ணுற மாதிரி கிரே கலர் பேஸ் கலராக கொடுத்து அதில் எல்லோ கலர் ஃப்ளவர் டிசைன்ஸ் இருக்கிற மாதிரி டாப் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பிளாசோ செட்டு தாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல்ஸ் இருக்குது. அதுலேயே வந்து நிறைய கலர்ஃபுல்லாக இருக்குது, பிளெயினாக இருக்குது, பிரிண்டட் டிசைன்ஸ், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு பிளாசோ செட்டு ஆக்சுவலாக நம்ம வெளியில் பர்ச்சேஸ் பண்ணோம்னா எவ்வளோ இருக்குங்க? பேண்ட் அண்ட் ஷால் 2 பீஸ் செட்டே பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணுவோமா? ஸோ இங்கே இவங்களோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 850 ருபீஸ்க்கு தான் இந்த ஒரு செட்டே கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷல் ஆஃபராக பார்த்தீங்கன்னா காம்போ ஆஃபருங்க. இந்த ரெண்டு செட்டாக நீங்கள் பிளாசோ செட் எடுக்கும்போது ஜஸ்ட் 1500, 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஆஃபருங்க. இந்த ஆஃபர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இதை பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிங்க, உங்கள் மொபைல் எடுத்து ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொரியர் மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சிருவாங்க. தென் பிளாசோ செட் இல்லை சுடிதார் இதுலேயே செட்டாகவே வேணும், ஏன்னா நான் இப்போ எடுத்து ஸ்டிச் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பரபரப்பான லைஃப் ஸ்டைலில் தான் நம்ம இருக்கோம் இல்லையா? நமக்குமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்குங்க. இது எல்லாமே சுடிதார் செட்டு தான் இல்லைங்களா சிஸ்டர்?
ஆமாங்க, அது எல்லாமே
ஓகே, இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிளாசோ செட்டும் வரும். அதே மாதிரி நமக்கு நார்மல் பேண்ட்டோட வர்ற மாதிரியும் வரும். இப்போ பார்க்குறோம் இல்லையா, இதிலே வந்துட்டு உங்களுக்கு பேண்ட்டு ஷால் இதில் இருக்குது. இதில் வந்துட்டு உங்களுக்கு ஷாலோட வேணும் அப்படின்னா இங்கே வச்சுருக்காங்க. இது எல்லாமே 3 பீஸ் செட்டுங்க. 3 பீஸ்னால் என்னென்னா பேண்ட்டு, டாப்பு, அது கூட வந்துட்டு ஷால் இருக்கிற மாதிரியான கலெக்ஷன். இது ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துடலாம். எஸ், இது வந்து டாப்புங்க. இது கூட வந்துட்டு ஷால் அட்டாச் பண்ணியிருக்காங்க அண்ட் பேண்ட்டும் இருக்குது. ஒரே மாதிரி சேம் டிசைன்ஸில் கான்ட்ராஸ்ட் இல்லாமல் உங்களுக்கு ஒரே பேட்டர்ன்லேயே வந்துட்டு பேண்ட்டு, ஷாலு அண்ட் டாப் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இதுலேயே வந்துட்டு மெட்டீரியல் வைஸ் டிஃப்ரெண்ட் இருக்குது. உங்களுக்கு காட்டனில் வேணும் அப்படின்னாலும் காட்டனில் இருக்குது. இது என்ன மெட்டீரியல்மா?
இது ரேயானுங்க.
இது வந்து ரேயான் மெட்டீரியல். நான் சொன்னேன் இல்லையா, மெட்டீரியலில் மட்டும் நம்ம கொஞ்சம் வீக்கு, அது மட்டும் நான் கேட்டிடுறேன். ரேயான்லேயுமே வந்து பேண்ட்டு, அதுக்கு மேட்சிங்காக ஷால், சேம் அதே மாதிரியே உங்களுக்கு டாப், இந்த மாதிரி மேட்சிங்காக இருக்கிற மாதிரியான கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க.
காட்டனும் இருக்குங்க அதுலேயே.
இதுலேயே காட்டன் இருக்குது. ஸோ என்ன மெட்டீரியல்ஸில் வேணுனாலுமே உங்களுக்கு இங்கே அவைலபிளாக இருக்குங்க. இது காட்டன், காட்டன் மட்டும் கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறேன். இதுவுமே பாருங்கள், சேம் ஒரே பேட்டர்னில் இருக்கிற மாதிரியான மேட்சிங்காக கொடுத்துருக்காங்க. ஏன்னா நார்மலாக இப்போ நம்ம போயிட்டு ஒரு பேண்ட்டு, ஷாலு இல்லை ஒரு மெட்டீரியலாக எடுத்து தனியாக ஸ்டிச் பண்ண கொடுக்கணும் எவ்வளோ ஆகுங்க? மினிமம் ஒரு ரெடிமேட் சுடிதாராக இல்லாமல் நம்ம ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னா கிளாத்துக்கு ஒரு ரேட், ஸ்டிச்சிங் சார்ஜஸ் இது எல்லாம் சேர்த்து மினிமம் ஒரு 1500 வந்துட்டு நம்ம செலவு பண்ணுவோமா? பட் நம்ம ட்ரெடிபாவில் வந்து இதுக்கு என்ன ஆஃபர் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்போம். ஸோ இதுவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செட் வந்துட்டு 999க்கு கொடுத்துட்ருக்காங்க. அப்போ ரெண்டு செட்டோட ரேட் என்னாச்சுங்க? நம்ம வாங்குறத விட ஒரு 3000க்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதே அந்த பேண்ட்டு, ஷாலு, இந்த 3 பீஸ் செட்டு ரெண்டு செட்டாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது வெறும் 1799, 1799 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. நம்ம திருப்பூர் ட்ரெடிபால அடுத்ததாக நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் ட்ரெண்டி கலெக்ஷன்ஸ். இப்போ எல்லாருமே வந்து அப்படியே ஒரு ட்ரெண்ட் அப்டேட்டட் கலெக்ஷனாலே வந்து இப்போ நம்ம போட்டுட்ருக்கோம் இல்லையா, இந்த ஆலியா கட் குர்த்திஸ் தான் வந்து சொல்லிகிட்ருக்கோம். இது வந்து 3 பீஸ் செட்டாக வருங்க. எஸ், நான் இப்போ போட்டுட்ருக்கேன் இல்லையா, வந்து இங்கே தான் ஒன்று சூஸ் பண்ணி அப்படி டபக் அப்படி நம்ம தூக்கி போட்டாச்சு. எஸ், இதுலேயே பேண்ட்டு, இந்த மாதிரி டாப் ஆலியா கட்லேயே வந்துடுது. தென் ஷால் இப்படி வந்து செட்டாக வந்துடுதுங்க. ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும், பார்க்குறதுக்கே வந்துட்டு க்யூட்டாக இருக்கும். நானும் அப்படி ப்ரெட்டியாக தெரியுவேன்னு நினைக்கிறேன். இதுலேயே பார்த்தீங்கன்னா வேறு கலர்ஸ் இருக்குது. நம்ம வந்து நிறைய கலர் காம்பினேஷனில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இதுவுமே வந்துட்டு ஆலியா கட்டு தான். டாப்பு இதுக்கு மேட்சிங்காகவே வந்து இந்த மாதிரி பேண்ட் அண்ட் ஷாலுமே வந்துட்டு வந்துருங்க. இந்த ட்ரெண்டியான ஆலியா கட் குர்த்திஸ் எல்லாம் அந்த செட்டே பார்த்தீங்க அப்படின்னா வெளியிலலாம் வாங்கும்போது அப் டு 2000, அதே மாதிரி 2500 இந்த அளவுக்கே போயிட்டுருக்குங்க. பட் நம்ம ட்ரெடிபால உங்களுக்காக ஸ்பெஷல் ஆஃபராக 1200லேருந்தே ஆலியா கட்டில் இருக்கக்கூடிய இந்த 3 பீஸ் செட்டு கொடுத்துட்ருக்காங்க. அதே மாதிரி நான் சொன்னேன் இல்லையா, கலெக்ஷன் காட்டணுன்னா இன்றைக்கி ஃபுல்லாக நான் இங்கே உட்காந்து உட்காந்து காட்டினாலும் காட்டிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ இருக்குது. அம்பர்லா கட் இது பார்த்தோன்னா ஹை குவாலிட்டி ரேயான். ஏன்னா நானே வந்தோன்னே அதான் கேட்டேன், ரேயான் மெட்டீரியலே உங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக சூப்பராக இருக்கே அப்படின்னு. இது வந்து ஹை குவாலிட்டி ரேயானாங்க. இந்த மாதிரி அம்பர்லா கட் குர்த்திஸுமே நிறைய கலர்ஸில் நிறைய டிசைன்ஸில் வந்து அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட் 650 ருபீஸ்லேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து ஸ்லிம் ஃபிட் வேணும், நேரோ கட் வேணும், இந்த மாதிரி எப்படி கேட்டாலுமே பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. தென் இது எல்லாமே வந்து மெட்டீரியல். என்னதான் நம்ம வந்து பிராண்டட் குர்த்திஸாக கொடுத்தா கூட மெட்டீரியலாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இப்படி செட்டாகவே வந்துட்டு மெட்டீரியல்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. காட்டனில் இருக்குது, சந்தேரி சில்கில் இருக்குது. இதெல்லாம் வந்து என்ன மெட்டீரியல் தெரியல, பட் செம்ம சாஃப்டாக இருக்குது. பார்க்குறதுக்கே வந்து செம்ம ரிச் லுக்காகவும் இருக்குங்க. இது வந்து காட்டனுங்க, silk cotton. So silk cotton இல்லை, சில்க் தான். ஏன்னா பார்க்கும்போதே தெரியுது இல்லைங்களா, ஸ்டோன் எல்லாம் வச்சு எம்ப்ராய்டரி டிசைன்ஸோட நல்ல ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷனாகவே கொடுத்துருக்காங்க. இது என்ன மெட்டீரியல் மேம்?
இது வந்து பியூர் காட்டனுங்க.
இது வந்து பியோர் காட்டனுங்க. பட் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, எனக்கு வெளியில் காட்டன் மெட்டீரியல் நான் பார்த்துருக்கேன், பட் எல்லாமே வந்து வித்தியாசமாக இருக்குது.
பேண்ட் வந்து டிஜிட்டல் பிரிண்ட்டுங்க.
ஒரு சாஃப்ட்னஸில் நம்ம டச் பண்ணி பார்க்கும்போது தெரியும் இல்லையா, அந்த சாஃப்ட் மெட்டீரியல் ஆகட்டும் குவாலிட்டி ஆகட்டும் டிஃபர் ஆகுதுங்க. செம்மையாக இருக்குங்க. இது வந்து காட்டன்.
காட்டனுங்க, டிஜிட்டல் பிரிண்ட் இது.
ஓகே, இது வந்து காட்டன், பட் எல்லாமே டிஜிட்டல் பிரிண்டில் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி 3 பீஸ் செட்டாக நீங்கள் வந்து சுடிதார் மெட்டீரியலாக வாங்கணும் அப்படின்னாலும் ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஒரு நாள் நான் உங்களுக்கு காட்டுறதுக்காக எல்லாத்தையும் பிரித்து பிரித்து கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஷால் பார்க்கணும்ல, மேக்ஸிமம் வந்து இந்த சுடிதார்லலாம் நம்ம பார்க்குறோன்னா அந்த ஷாலு அண்ட் நெக் பேட்டர்ன் பார்ப்போம். ஸோ இதில் எல்லாமே வந்து கிராண்டான நெக் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்காங்க.
Kalamkari material.
இது கலாம்காரி மெட்டீரியலுங்க. பியூர் காட்டன் கலாம்காரி.
ஓகே, இது வந்து பியோர் காட்டன் பட் கலம்காரி டிசைனில் கொடுத்துருக்காங்க. பர்ஃபெக்ட் கலம்காரிங்க, சூப்பரான காட்டன் மெட்டீரியலை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் சிஸ்டர்.
இது பியூர் காட்டனுங்க. பேண்ட்டில் ஃபுல்லாக எம்ப்ராய்டரி, ஷாலில் ஃபுல்லாக.
ஓகே, இது வந்து பியோர், நான் தான் சொன்னேன் இல்லையா, காட்டன் நான் பார்த்துருக்கேன், பட் இந்த அளவுக்கு சாஃப்டான பியோர் காட்டன் வந்துட்டு உங்களுக்கு சூப்பராக டிசைன் ஒர்க்கெல்லாம் பண்ணி, இது பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் எம்ப்ராய்டரி டிசைனுங்க உங்களுக்கு பேண்ட்டில். அதுக்கு மேட்சிங்காக அப்படியே ஷாலும் கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த மெட்டீரியல் ஆல்ரெடி நான் காமிச்சேன்னு நினைக்கிறேன். அதுலேயே கலர் டிஃப்ரெண்ட்டாக, அது எல்லோ, இது வந்துட்டு பிங்க் கலரில் வந்து கொடுத்துருக்காங்க.
Digital print.
எஸ், இதுவுமே ஃபுல்லாக டிஜிட்டல் பிரிண்டில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்னு பார்த்தாலுமே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. இவ்வளோ குவாலிட்டியான மெட்டீரியல்ஸ் எல்லாமே பார்த்தோன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. ஈவன் எல்லாருக்கும் ஏற்ற மாதிரியான எல்லா விதமான லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவான கலெக்ஷன் அப்படின்னா திருப்பூரில் TradiBhaவை அடிச்சுக்க ஆளே இல்லைங்க. அந்த அளவுக்கு ஸ்பெஷலான ஆஃபர்ஸும் இப்போ கொடுத்துட்ருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான ஷோரூமுங்க இது. எல்லாமே ஜஸ்ட் பார்ன் பேபியிலேருந்து பிறந்த பெண் குழந்தையிலேருந்து நம்ம வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு ஏற்ற மாதிரி ட்ரெண்டியான கலெக்ஷன்ஸ் சரி, ட்ரெடிஷ்னலான கலெக்ஷன்ஸ் சரி, செம்ம குவாலிட்டியாக வந்து கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா நம்மளோட TradiBha showroom எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில், அந்த ரவுண்டானாக்கு பக்கத்துலேயே கல்யாண் பெட்ரோல் பங்கை தொட்ட மாதிரியே இருக்குங்க. இல்லை நான் எங்கெங்கேயோ இருந்து பார்த்துட்டு இருக்கேன், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சாலுமே நம்ம காட்டிட்டு இருக்கக்கூடிய இந்த மெட்டீரியல்ஸை ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்துகிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்க அப்படின்னா போதும். இவங்களே வந்துட்டு ஃபுல்லாக உங்களுக்கு கொரியர் சர்வீஸும் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க.